டாஸ்மாக் முறைகேடு புகார் வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலே எந்த அரசு நிறுவனத்தினும் உள்ளே நுழைந்து சோதனை செய்து ஆவணங்களை எடுத்து செல்வீர்களா என அமலாக்கத்துறைக்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக கடந்த மே பதினாறில் திரைப்பட தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி ஆவணங்களை பறிமுதல் செய்தது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் வி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு ஆவணங்களை திரும்ப ஒப்படைக்க உத்தரவிட்டு அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். இந்த தடையை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞரான கபில் சிபல் வாதிடுகையில், தனிப்பட்ட நபர்களிடம் அவர்களது அலைபேசியை வாங்கி அதில் இருக்கக்கூடிய அனைத்து தரவுகளையும் அவரிடம் இருந்து இருக்கக்கூடிய நவீன உபகரணங்களில் மாற்றிக்கொள்கிறீர்கள். இதற்கெல்லாம் அமலாக்கத்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்கள்? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. அமலாக்கத்துறை கணினிகளை பறிமுதல் செய்துள்ளது. இது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருப்பதாக வாதாடினார். பின்னர் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு கூறியதாவது, டாஸ்மாக் கடைகளில் எம் ஆர் பி விலையை விட அதிக கட்டணத்தை வாடிக்கையாளர்களிடமிருந்து ஊழியர்கள் வசூலிக்கின்றனர். அனுமதிக்கப்படாத வெளிநாட்டு மதுபானங்களையும் கூட டாஸ்மாக் கடைகளில் ஊழியர்கள் விற்கிறார்கள். இவை அனைத்திலும் லஞ்சம் பணம் விளையாடுகிறது. இந்த பணம் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தொடர்ந்து பகிர்ந்து அளிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இது தினம்தோறும் நடக்கும் நடைமுறையாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மதுபான கடைகளில் மோசடி நடைபெறுகிறது. அவர்களை மாநில அரசு காப்பாற்றுகிறது. இவ்வாறு தெரிவித்தார். இந்த வாதங்களை கேட்டறிந்த பின்னர் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய், கடந்த ஆறு ஆண்டுகளில் நான் பலமுறை அமலாக்கத்துறை வழக்குகளை பார்த்திருக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்லும் வார்த்தைகளை நான் மீண்டும் சொல்ல விரும்பவில்லை. உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலே எந்த அரசு நிறுவனத்திலும் கூட உள்ளே நுழைந்து சோதனை செய்து ஆவணங்களை எடுத்து செல்வீர்களா? டாஸ்மாக் விவகாரத்தில் நடந்த முறைகேடுகள் சம்பந்தமான தமிழக அரசு தனியான வழக்குகளை பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் திடீரென அமலாக்கத்துறை ஏன் இந்த விஷயத்தில் தலையிடுகிறது? போட்டி விவாதம் எல்லாம் இங்கே தேவையில்லை என்று அமலாக்கத்துறைக்கு சரமாரி கேள்விகளை எழுப்பினார். அதன் பின் இதையடுத்து டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை தொடரும் என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.